ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உலகின் மிக அதிக விஷமுள்ள மற்றும் மிகவும் ஆபத்தான பாம்பான இந்த ஆப்பிரிக்காவை சேர்ந்த பிளாக் மாம்பா பாம்பையே கொல்லக்கூடிய சில உயிரினங்களை பற்றி பார்ப்போம். முதல்ல இந்த பிளாக் மாம்பா பாம்பை பற்றி சுருக்கமாக பார்ப்போம். ஆப்பிரிக்காவை சேர்ந்த இந்த பிளாக் மாம்பா பாம்பு தான் உலகின் அதிவேகமாக ஓடக்கூடிய பாம்பு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு இருபது மைல் வேகத்தில் ஓடக்கூடியதான். அது மட்டும் இல்லாமல் இதோட விஷத்துல நியூரோடாக்சின் இருக்கு. அதாவது இது ஒரே கடியில இருபது மனுஷங்களை கொல்லக்கூடியதான். இன்னும் புரியுமா சொல்லணும்னா ஒரு நல்லா வளர்ந்த முழு யானையை கூட ஒரே கடியில கொல்லுமா. அந்த அளவுக்கு இதோட விஷம் ரொம்ப ரொம்ப ஆபத்தானதான். அது மட்டும் இல்லாம இது மிகவும் நீளமான பாம்பு கூட. அதாவது கிட்டத்தட்ட பதினாலு அடி நீளம் வரைக்கும் வளரக்கூடியதான். இது ஏன் மிகவும் ஆபத்தான பாம்புன்னு சொல்றாங்கன்னா, மற்ற பாம்புகளை போல தனக்கு ஆபத்துனா பயந்து ஓடாதான், திரும்பி துரத்தி துரத்தி கடிக்குமா, அந்த அளவுக்கு ஆக்ரோஷமானதான். அதே மாதிரி மற்ற பாம்புகள் போல ஒரே கடியில விட்டுறாதான், தான் இற முழுசா சாகிற வரைக்கும் திரும்ப திரும்ப கடிக்குமா. அது மட்டும் இல்லாம தன்னோட உடல் நீளத்துல மூணு பங்கை தரையிலிருந்து உயர்த்தி பாஞ்சு பாஞ்சு கடிக்குமா. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இது எவ்வளவு ஆபத்தான பாம்புன்னு. அப்படிப்பட்ட இந்த ஆபத்தான பாம்பையே கொல்லக்கூடிய சில உயிரினங்கள் இருக்கு. அதுல முதலாவது இடத்துல இருக்கிறது இந்த மூங்குஸ், அதாவது தமிழ்ல கீரிப்பிள்ளை. அதாவது ஏழுல இருந்து இருபத்தஞ்சு கிலோ நீளமும் கிட்டத்தட்ட பதினோரு பவுண்டு எடை வரையும் கொண்டது. இது பாக்குறதுக்கு வேணா சிறுசா இருக்கலாம், ஆனா பயங்கர வேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் செயல்படக்கூடியதா. அதாவது தன்னோட இரையை சுத்தி வேகமா வட்டமிடுற அளவுக்கு வேகமானதான். இருந்தாலும் ஒரு பிளாக் மாம்பா பாம்பை கொல்றதுக்கு இதோட முக்கிய ஆயுதம் கீரிப்பிள்ளையோட நோய் எதிர்ப்பு சக்தி தான். கீரிப்பிள்ளையோட உடம்புல நிக்கோடனிக் அசிட்டைல் கொலின் அப்படிங்கிற சுரப்பி இருக்கு. இது பிளாக் மாம்பா பாம்போட கொடிய விஷத்தை கூட பயனற்றதா ஆக்கிறது. கண்டிப்பா நல்லா வளர்ந்த பயிற்சி பெற்ற ஒரு கீரிப்பிள்ளையால ஒரு நல்லா வளர்ந்த ஒரு பிளாக் மாம்பா பாம்பை போராடி கொல்ல முடியும். ரெண்டாவது ஹனி பிச்சர், அதாவது தமிழ்ல தேன்வலை கரடி. ஒரு பிளாக் மாம்பா பாம்போட கொடிய விஷத்துக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட இன்னொரு விலங்குனா அது இந்த ஹனி பிச்சர் தான். ஹனி பிச்சருக்கும் பிளாக் மாம்பாக்கும் நடக்கிற சண்டையில கண்டிப்பா ஹனி பிச்சர் தான் ஜெயிக்கும். அதுக்கு காரணம் ஹனி பிச்சர் ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பானது, வேகமானது மற்றும் ரொம்ப புத்திசாலியானது. இது பாம்பை சுத்தி சுத்தி வந்து தன்னோட கூர்மையான கால் நகங்களை வச்சு பயங்கரமா தாக்குமா. பாம்போட கவனம் கொஞ்சம் சிறனா கூட பாம்போட தலையை கடிச்சு துண்டா பிச்சு எரியுமா. ஒருவேளை பிளாக் மாம்பா பாம்பு ஹனி பிச்சரை முதல்ல கடிச்சிச்சுன்னு வைங்களேன், பிளாக் மாம்பா பாம்போட விஷத்துக்கு இதுக்கு முழுசா நோய் எதிர்ப்பு சக்தி இல்ல. அப்படி ஒருவேளை பிளாக் மாம்பா பாம்பு இதை கடிச்சா தன்னோட சுயநிலைவை இழந்து மயக்க நிலைக்கு போயிருமா. இருந்தாலும் ஒரு சில நிமிஷங்களிலே திரும்ப எந்திரிச்சு தாக்குமா. அப்ப எப்படி பார்த்தாலும் ஒரு ஹனி பிச்சரால பிளாக் மாம்பாவை கொல்ல முடியும். ஒரு சில பறவைகளாலையும் பிளாக் மாம்பா பாம்பை கொல்ல முடியும். அதுல ஒண்ணுதான் இந்த பிரவுன் ஈகிள், அதாவது தமிழ்ல பழுப்பு கழுகுகள். ஆப்பிரிக்காவை சேர்ந்த இந்த கழுகுகள் பிளாக் மாம்பா பாம்பை கொன்னு சாப்பிட்றதா அறியப்படுது. இந்த கழுகுகள் ரொம்ப துல்லியமா ஒரே கடியில ரெண்டா பிச்சு போடுமா. அது மட்டும் இல்லாம ஆப்பிரிக்காவை சேர்ந்த நைல் முதலையோட வயிற்றுல கூட பிளாக் மாம்பா பாம்பு இருந்ததா கண்டறியப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஆப்பிரிக்காவை சேர்ந்த இந்த ஹார்ன்பில்ஸ், அதாவது தமிழ்ல சதுப்பு ஆந்தை, வித்தியாசமான தோற்றம் கொண்ட இந்த ஆந்தைகள் கூட கருப்பு மாம்பா பாம்பை வேட்டையாடி கொல்றதா அறியப்படுது. பிளாக் மாம்பா பாம்பை கொல்லக்கூடிய பறவைகள்ல இந்த பேட்டை கழுகுகளும் ஒண்ணு. தன்னோட கூர்மையான அலகுகளை வச்சோம், தன்னோட கூர்மையான கால் நகங்களை வச்சோம் ஒரு பிளாக் மாம்பா பாம்பை கொல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கா. இதுல என்ன ஒரு ஆச்சரியமான தகவல்னா, உலகின் மிக கொடிய விஷமுள்ள ஒரு பாம்பான பிளாக் மாம்பா பாம்பை விஷமே இல்லாத ஒரு பாம்பு கொன்னு சாப்பிடுது. அந்த பாம்பு பேர் தான் கேப் ஃபெயில் பாம்பு. ஆப்பிரிக்காவை சேர்ந்த அந்த பாம்பு ரொம்பவே நீளமானதான். அது மட்டும் இல்லாம மற்ற பாம்புகளை போல இதோட உடல் உருளையா இல்லாம ஒரு முக்கோண ஷேப் வடிவத்துல இருக்குமா. இந்த பாம்பு எப்படி விஷப்பாம்புகளை கொன்னு சாப்பிடுதுன்னா, என்னோட வாசனை திறனால மெதுவா பின்தொடர்ந்து வேகமான சக்தி வாய்ந்த ஒரு கடியை கொடுக்குமா. விஷப்பாம்பை மூச்சு திணற வச்சு கொன்னு சாப்பிடுமா. அப்புறம் நீங்க கேட்கலாம், ஒருவேளை பிளாக் மாம்பா பாம்பு இதை கடிச்சா அது செத்துருமேனு. பிரச்சனையே இல்லை. ஏன்னா கேஃபைல் பாம்புகளுக்கு இவ்வளவு பெரிய விஷப்பாம்புகள் இருந்து கூட நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கான். அதனால எவ்வளவு விஷப்பாம்புகள் கூட இதுக்கு இரையா தவிர வேற வழி இல்லையா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.